வாணியம்பாடியில் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அலுவலகத்தில் அதிகாரிகளை கண்டித்து அலுவலகத்தில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக உள்ளிருப்பு தர்ணா போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்ட பதினோரு இளைஞர்களை கைது செய்த காவல்துறையினர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த மல்லப்பள்ளி கிராமத்தில் புதியதாக கல் அரவை தொழிற்சாலை விதிமுறைகளை மீறி அமைய உள்ளதாகும். இதனால் மல்லப்பள்ளி கிராமத்தில் உள்ள விவசாய நிலங்களும் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் மாசுகளால் அப்பகுதி மக்கள் மிகுந்த பாதிப்படையும் நிலை உள்ளதால் தொழிற்சாலையின் உரிமையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தங்கள் பகுதிக்கு கள்ளறவை தொழிற்சாலை அமைக்கக்கூடாது என அப்பகுதி கிராம மக்கள் கடந்த ஒரு ஆண்டுகளாக மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்து உள்ளதாகும். மேலும் மல்லப்பள்ளி பகுதியில் புதிய தொழிற்சாலை அமைக்கக்கூடாது என அப்பகுதி மக்கள் ஒன்றிணைந்து நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்து உள்ளதாகும். இது தொடர்பாக மாவட்ட சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் மல்லப்பள்ளி கிராமத்தில் ஆய்வு செய்து கல்லறவை தொழிற்சாலை பகுதியில் அமையாது என உத்தரவாதம் அளித்திருந்த நிலையில் மீண்டும் மல்லப்பள்ளி பகுதியில் கல்லறவை தொழிற்சாலை அமைக்கும் பணிக்கு இயந்திரங்கள் வந்துள்ளதாகும். இதுகுறித்து அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மல்லப்பள்ளி பகுதி இளைஞர்கள் வாணியம்பாடியில் உள்ள திருப்பத்தூர் மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அலுவலகத்தில் அதிகாரிகளை கண்டித்து இளைஞர்கள் மூன்று மணி நேரத்துக்கும் உள்ளிருப்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து வாணியம்பாடி துணை காவல் கண்காணிப்பாளர் விஜயகுமார் தலைமையிலான காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் காவல்துறையினரின் பேச்சுவார்த்தைக்கு இளைஞர்கள் உடன்படாததால் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட பதினோரு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்தனர். மேலும் தங்கள் கிராமத்தில் கல்லறவை தொழிற்சாலை வரக்கூடாது என சுற்றுச்சூழல் அலுவலகத்தில் இளைஞர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி ரமேஷ்.
நியாயத்தை கேட்டா கைது பண்றாங்க.
நியாயத்துக்கு வந்து எப்ப சட்ட விரோதமா மட்டும்தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
சட்டவிரோதமா அப்ரூவல் கொடுத்துக்கிறத கேட்டா கைது பண்றாங்க. மக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க காவல்துறை. கைது கைது பண்றதுல வந்து காவல்துறை மும்முரமா இருக்க தவிர மக்களுக்கான எந்த ஒரு செயலும் செய்யல.
வணக்கம், என் பேர் பூவரசன். நான் திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுகா மல்லப்பள்ளி பஞ்சாயத்துக்கு உட்பட்டவன். நாங்கள் இன்றைக்கி வந்து இப்போ வந்து அஹ், வாணியம்பாடி அஹ், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்திலேருந்து பேசுகிறோம். இங்கே வந்து நாங்கள் வந்து வந்ததுக்கு காரணம் வந்து எங்கள் ஊரில் புதுசாக அமைய உள்ள கல்லறவை தொழிற்சாலை வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி பல முறை மனு கொடுத்தும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன் அமையக்கூடாதுன்னு நாங்கள் சொல்கிறோன்னா, அந்த அமையறதுக்கு இவங்க கொடுத்த அனுமதி வந்து ஆஹ், அரசு விதிகளை வந்து மீறி இருக்குது. அதனால் அதை சுட்டி காட்டி எங்கள் ஊரில் இது வேண்டாம்னு சொல்கிறோம். எப்படின்னா ஐநூறு மீட்டருக்குள்ளார வந்து வீடுங்க எதுவும் இருக்கக்கூடாதுன்றது தான் வந்து siting criteria government norms. But ஆனால் அந்த ஐநூறு மீட்டருக்குள்ளார இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. அதில் பதினஞ்சு வீடுகள் வந்து அரசு மத்திய மாநில அரசால் கட்டப்பட்ட வீடுகள். இதனால் வந்து அந்த இடத்துல குடியிருக்கிற மக்களுக்கு வந்து அஹ், பல சுகாதார சீர்கேடுகள் ஏற்படும்ன்றதுனால எங்களுக்கு வந்து அந்த இடத்துல வேணான்னு சொல்கிறோம். அதே மாதிரி அந்த அரவை தொழிற்சாலை அமையும் இடத்த சுற்றி ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்கள் இருக்குது. அதில் வந்து தினமும் காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் வேலை செய்கிற நிறைய தொழிலாளிகளும் நிலக்கிழார்களும் இருக்காங்க. அவங்களோட சுகாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த தொழிற்சாலை இந்த இடத்துல அமைக்கக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக உயர் நீதிமன்றத்துலேயும் வழக்கு போட்டிருக்கோம். வழக்கு போட்டு வழக்கை வந்து நிலுவையில் நிலுவையில் இருக்குது. அது சம்மந்தமாக வந்து அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய சார்பாக பொருள் எதுவுமே வந்து அங்கே இருக்கக்கூடாது. கோர்ட் வந்து அவங்களுக்கு வந்து நடத்திக்கோங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த வேலைகளை தொடங்கட்டும். அது வரைக்கும் வந்து அந்த இடத்துல எந்த ஒரு பணிகளும் நடக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து சட்ட விதிமுறைக்கு எதிராக வந்து செய்யப்பட்டுள்ளது. ஐநூறு மீட்டருக்குள்ளே வீடு இருக்கக்கூடாதுன்னு நாம்ஸ். ஆனால் ஐநூறு மீட்டருக்குள்ளே வீடு இருக்குது, கோயில் இருக்குது, அந்த வழியாக நிறைய பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாணவ மாணவிகள் போயிட்டு வராங்க. அது போக வந்து ஒரு எழுநூறு மீட்டர்லேயே மல்லப்பள்ளி பஞ்சாயத்து உயர்நிலை பள்ளி இருக்குது, சுண்ணாம்புக்குட்டை நடுநிலை பள்ளி இருக்குது, ஒரு அங்கன்வாடி பள்ளி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அங்கே பயில்ற மாணவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த சத்தமோ டஸ்ட்டோ வந்து அவங்களுக்கு வந்து சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துன்ற ஒரு நல் நோக்கத்தோடு தான் வந்து ஒரு பொதுநல வேலையாக நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கோம். இதுக்கு வந்து அரசு இதை வந்து கருத்தில் கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்கணும். அதை மு அதை முன்னிறுத்தி நாங்கள் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகம் வாணியம்பாடி அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் வந்து நாங்கள் இப்போ நடத்த போகிறோம். நன்றி.